Sri Astrovision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த விசுவாச வருடம் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். சூரியன் மேச ராசியில் பிரவேசிக்கின்ற முதல் நாள் தான் சித்திரை ஒன்றாம் தேதி தமிழ் புத்தாண்டாக கொண்டாடப்படுகிறது. நம்மளுடைய நாட்டுல மட்டும் இல்ல, கேரளா, மேற்கு வங்காளம், ஒடிசா இந்த மாநிலங்கள்லயும் அவங்களோட புத்தாண்டை இந்த நாள்ல தான் கொண்டாடுறாங்க. இந்த தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒன்றாம் தேதி சூரியன் சரியாக கிழக்கு பகுதியில் உதிக்கும். தமிழ் வருடங்கள்ல இந்த வருடத்தின் பேரு விசுவாச வருடம். தமிழ் வருடங்கள்ல இந்த வருடம் விசுவாச வருடம் நாற்பத்தி ஏழாவது வருடம். தமிழ் வருடங்கள்ல அறுபது வருடங்கள் இருக்கு. இது வந்து நாற்பத்தி ஏழாவது வருடம். இந்த விசுவாச வருடம் போன வருடம் மாதிரி இல்லாம, போன வருடம் குரோதி வருடம் அவ்வளவு சிறப்பானதாக சொல்லப்படலை. நமக்கும் அவ்வளோ சிறப்பானதாக குரோதி வருடம் அமையல. நிறைய இயற்கை சீற்றங்கள், பேரழிவுகள், யுத்தங்கள் எல்லாமே நடந்தது. இந்த வருடம் அப்படி சொல்லப்படலை. பஞ்சாங்கத்துல விசுவாச வருடம் நல்ல இயற்கை வளங்கள் எல்லாம் செழிக்கின்ற அமைப்பை தான் குறிக்குது. இந்த விசுவாச வருடம் ஒரு மேம்பட்ட வாழ்க்கை அமைப்பை எல்லாருக்குமே கொடுக்கும் தான் பஞ்சாங்கம் சொல்லுது. அதனால இந்த விசுவாச வருடத்துல எல்லா சிறப்புகளையும் வளங்களையும் பெற்று நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த வருடத்துல ஒரு சிறப்பு என்னன்னா, இரண்டு கிரக பெயர்ச்சிகள் இந்த வருடத்துல ஆரம்பத்திலேயே நடக்குது. மே மாதம் ராகு கேது பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் நடக்குது. இந்த வருடம் பிறக்கிறதுக்கு ஒரு மாதம் முன்னாலதான் சனி பெயர்ச்சி நடந்திருக்கு. அதனால மூன்று கிரக பெயர்ச்சிகளுடைய ஒட்டுமொத்த மாற்றங்களும் இந்த வருடம் நடக்க போகுது. கடந்த வருடத்துல சிரமங்களை சந்திச்ச ராசிகளுக்கு இந்த வருடம் கண்டிப்பா ஒரு மாற்றம் நிகழும். கடந்த வருடத்துல அஷ்டம சனி, ஏழரை சனியில எல்லாம் மாட்டிக்கிட்டு இருந்த கும்ப ராசியும் கடக ராசியும் இந்த வருடம் அஷ்டம சனி, ஏழரை சனி இந்த அமைப்புல இருந்து விலகுது. சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி தொடங்குது. மீன ராசிக்கு ஜென்ம சனி ஆரம்பமாகுது. மேச ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பமாகுது. இந்த அமைப்போட இந்த ராசி பலனை நாம பார்க்கலாம்.
மேஷம். மேச ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். மேச ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டசாலிகளா தான் இப்ப இருந்துட்டு இருக்கீங்க. ஏன்னா போன வருடங்கள் எல்லாமே சனி பயிற்சியும் சரி, குரு பயிற்சியும் சரி, ராகு கேது பயிற்சியும் சரி, எல்லாம் அற்புதமான இடத்துல அமர்ந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துட்டு இருக்கு. எல்லாமே ஒரு சாதகமான இடத்துலதான் அமர்ந்திருக்கு. இந்த புது வருடத்திற்கு ஒரு மாதத்திற்கு முன்னால சனி பெயர்ச்சி நடந்துருச்சு. அந்த சனி பெயர்ச்சியில உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்து ஒரு சாதகமான இடத்துல சனி அமர்ந்திருந்தார். கடந்த ரெண்டரை வருஷமா சனி உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்து ஒரு நல்ல பலன்களை ஒரு லாப சனியா அமர்ந்து கொடுத்துட்டு இருந்தார். அவர் வந்து இப்போ பன்னிரெண்டாம் இடத்துக்கு மாறி விரய சனியா மாறிட்டார். இந்த சனி பன்னிரெண்டாம் இடத்துக்கு மாறுறது ஏழரை சனியோட ஆரம்ப கட்டம் உங்களுக்கு.
விரய சனியா உங்களுக்கு ஆரம்பமாகுது இந்த தமிழ் புத்தாண்டு. விரய சனியா ஆரம்பமாகுது உங்களுடைய ஏழரை சனி அமைப்பு. ஏழரை சனி அப்படின்னு சொன்ன உடனே மேசராசிக்காரர்கள் எல்லாமே பயப்பற்ற வேண்டாம். இந்த ஏழரை சனியில ஜென்ம சனி மட்டும்தான் உங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும். விரய சனி உங்களுக்கு பல விரயங்களை தான் ஏற்படுத்தும். நிறைய விரயங்கள், எவ்வளவு பணம் வந்தாலும் கையில பணமே நிக்காத ஒரு சூழ்நிலை, பல விரயங்களை ஏற்படுத்துவார் சனி. அதனால புத்திசாலித்தனமா நீங்க அந்த விரயங்களை எல்லாம் சுப விரயங்களா மாத்திக்கலாம். ஒரு வீடு கட்டுறது, ஒரு நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட் பண்றது, இதெல்லாமே வந்து ஒரு சுப விரயங்களா அமையும். ஆனாலும் ஒரு பெரிய அளவுல பிசினஸ் பண்றது, இது எல்லாமே நீங்க அவாய்ட் பண்றது நல்லது. ஏன்னா ஏழரை சனியோட ஆரம்ப காலகட்டத்துல நீங்க ஏதாவது தேவையில்லாம அதிக முதலீடு போட்டு நீங்க ஒரு பிஸ்னஸோ தொழிலோ ஆரம்பிக்கும் போது அது ஜென்ம சனி காலகட்டத்துல உங்களுக்கு மிகுந்த மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். அதனால நீங்க எதுல முதலீடு பண்றதுனால ரொம்ப ரொம்ப யோசிச்சு அதை பண்ணணும். இந்த ஏழரை சனியில சுப விரயம் அப்படிங்கிறது முக்கியமா வீடு கட்டுறதை எடுத்துக்கலாம், நிலம் வாங்குறதை எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே உங்களுக்கு லாஸ் வராத ஒரு அமைப்பை குறிக்குது. நீங்க விரய சனி அமைப்புல இருக்கிற மேச ராசிக்காரர்கள் இந்த ரெண்டு முதலீடுகள்லயும் உங்களுடைய கவனத்தை செலுத்தலாம். அடுத்ததா இந்த தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி பிறக்குது. அடுத்து ஒரு மாதத்திலேயே உங்களுக்கு ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சியும் நடக்க போகுது. இந்த குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாறுதல்களை ஏற்படுத்தும்னு பார்த்தா, ராகு கேது பயிற்சி உங்களுக்கு ஒரு அற்புதமான ராகு கேது பயிற்சியா அமைய போகுது. ராகு பதினொன்றாம் இடத்துக்கு மாறப்போறார், கேது ஐந்தாம் இடத்துக்கு மாறப்போறார். பதினொன்றாம் இடத்தில் ராகு உங்களுக்கு வெற்றியையும் லாபத்தையும் அள்ளி கொடுக்க போறார். ராகு மூன்று ஆறு பதினொன்றாம் இடத்துல இருக்கும்போது மட்டும்தான் நன்மைகளை கொடுப்பாருங்கிறது ஒரு அமைப்பு இருக்கு. அந்த வகையில உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுக்கு கொட்டி கொடுக்க போறார் பணத்தை. ஏன்னா இது வரைக்கும் குரு இரண்டாம் இடத்துல இருந்து உங்களுடைய பொருளாதாரத்தை நல்ல நிலைமையில தான் வச்சிருக்கார். உங்களுடைய பொருளாதாரம், குடும்பம், வாக்கு வன்மை, இது சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல உங்களுக்கு நன்மையை தான் கொடுத்துட்டு இருக்கார் குரு. அந்த குரு இந்த மே மாதம் இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இதனால ஒரு மைனஸ் பாயிண்ட் தான். ஏன்னா ஒரு நல்ல இடத்துல இருந்து குரு சாதகம் இல்லைன்னு சொல்ல முடியாது, சாதகம்னு சொல்ல முடியாது. ஒரு நியூட்ரலான இடத்துக்கு வந்து குரு பயிற்சி ஆகிறார். இது வரைக்கும் ஒரு நல்ல இடத்துல இருந்து நல்ல பொருளாதாரம், பண வரவை கொடுத்துட்டு இருந்த குரு மாறுறதுனால ஏற்படுகின்ற இழப்பை வந்து இந்த ராகு வந்து ஈடுகட்ட போறார். பதினொன்றாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து அதே லாபத்தை உங்களுக்கு தொடர்ந்து அந்த ராகு வந்து கொடுப்பார். இந்த குரு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது இல்லையா, அந்த குருவோட பார்வையும் ராகு மேல விழுது. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு பதினொன்றாம் இடத்துக்கு. ஏன்னா பதினொன்றாம் இடங்கிறது வெற்றியை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, லாபத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு. அதனால மேசராசிக்காரர்கள் எதை தொட்டாலும் அது தொடங்குகின்ற அமைப்பு இந்த வருடம் உங்களுக்கு ஏற்படுது. மூன்றாம் இடத்துல குரு இருக்கிறது உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பலிக்கின்ற அமைப்பு. நீங்க எந்த காரியத்தை எடுத்தாலும் அது ஜெயிக்கும் உங்களுக்கு. ஏன்னா மூன்றாம் இடமும் சரி, மூன்றாம் இடங்கிறது முயற்சி, முயற்சி, வெற்றி இதையெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு இடம். உங்களுக்கு கேட்ட இடத்துல உதவிகளும் கிடைக்கும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளோட உங்களுக்கு நல்ல ஒரு ஒற்றுமை, அவர்களால உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறது, உங்களால அவர்களுக்கு உதவி கிடைக்கிறது அப்படிங்கிற ஒரு நல்ல அமைப்பு ஏற்படுது. பதினொன்றாம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால மூத்த சகோதர சகோதரிகளோடையும் உங்களுக்கு ஒரு நல்ல புரிந்துணர்வு, ஒரு அனுகூலம், ஆதாயம் எல்லாமே கிடைக்கும். முதல்ல ராகு வந்து அந்த இடத்துல அமர்றதுனால முதல்ல சிறு சிறு சலசலப்புகள் மூத்த சகோதர சகோதரிகளோட ஏற்பட்டு அதற்கு பிறகு ஒரு நல்ல நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். பொருளாதாரமும் உங்களுக்கு அதே போல தொடர்ந்து இப்ப குரு இரண்டாம் இடத்துல இருந்து எந்த மாதிரி உங்களுக்கு பொருளாதார அமைப்பை கொடுத்தாரோ அதை விட இரண்டு மடங்கா உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து பொருளாதாரத்தை உங்களுக்கு வலிமை அடைய செய்வார். குரு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் இல்லையா, அந்த மூன்றாம் இடத்துல இருந்து நேரா உங்களுடைய பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தை பாக்குறார். ஒன்பதாம் இடத்தை குரு பாக்குறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல அமைப்பு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்பதாம் இடம்ங்கிறது ஒரு பாக்கியஸ்தானம். உங்களுக்கு நீங்க என்னென்ன அனுபவிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாத்தையுமே குரு உங்களுக்கு கொடுப்பார். எல்லா சௌகரியங்களையும் நீங்க அனுபவிப்பீங்க. உங்களுடைய தந்தையால உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும், உங்களால தந்தைக்கும் உதவிகள் கிடைக்கும். தந்தை சம்பந்தப்பட்ட சொத்து, சுகம் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததா குரு ரெண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி அடைஞ்சிட்டார். குரு பலன் இருக்கா, திருமணம் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா நீங்க திருமணம் இந்த வருடம் பண்ணலாம். ஏன்னா குரு ஒன்பதாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்தை பாக்குறார். உங்களுடைய வாழ்க்கை துணை அமைப்பை குரு பாக்குறதுனால குடும்பம் உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை நீங்க அடையாளம் காணுகின்ற ஒரு அமைப்பு இருக்கும். அடுத்ததா குரு பதினொன்றாம் இடத்தையும் பாக்குறார். பதினொன்றாம் இடங்கிறது வெற்றி, லாபம் இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அதனால எதை தட்டாலும் அதுல வெற்றி தான் உங்களுக்கு கிடைக்கும் மேசராசிக்காரர்களுக்கு. அதனால போன வருடம் நடந்த பலன்கள்ல கொஞ்சம் அதிகமான நல்ல பலன்கள் தான் இந்த வருடம் நடக்குமே ஒழிய உங்களுக்கு நெகட்டிவான பலன்கள் எதுவுமே இல்லை. மாணவர்களுக்கும் அப்படிதான். உங்களுடைய கல்வி சம்பந்தப்பட்ட இடம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அதுல எந்த பாவகிரகமும் தொடர்பு கொள்ளல. அதனால மாணவர்களோட கல்வி வந்து ரொம்ப ரொம்ப அமோகமா போகும். மாணவர்களுக்கு எந்த தடையும் பிரச்சனையும் இல்லை. நீங்க முழு கவனத்தை படிப்புல செலுத்தலாம். இந்த விசுவாச வருடம் மேசராசிக்காரர்களுக்கு உங்களுடைய முன்னேற்றத்துல எந்த ஒரு மாற்றமும் இல்லாம ஒரு நல்ல ஆண்டாக அமையுங்கிறதுல எந்த சந்தேகமுமே இல்லை. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.